கர்ம வீரர் காமராஜர் குறித்து அவதூறாக பேசிய திருச்சி சிவாவை கண்டித்தும் மன்னிப்பு கேட்க கோரியும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருப்பூர் ரயில் நிலையம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடியல் சேகர், மாநகர் மாவட்ட தலைவர் ரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் திருச்சி சிவாவின் படத்தை தீ வைத்து கொளுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் கட்சியின் வரலாறு தெரியாதவர்கள் எதை பற்றியும் பேசக்கூடாது என்றும் திருச்சி சிவா பேசியது குறித்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் வரலாறு தெரியாதவர்கள். பல கட்சிகளை தாண்டி 5, 6வது கட்சியாக இன்றைக்கு காங்கிரஸ்ல வந்திருக்கிறார். ஏதோ ஆடிக்காத்திலே ஏதோ பறந்தது எங்கேயோ போய் மலையில் ஒட்டி கொண்டதை போல ஒட்டி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு காமராஜருடைய வரலாறு தெரியவில்லை, தெரியாமல் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். 4 சீட்டு 5 சீட்டு சட்டமன்ற சீட்டுக்காக திமுக கூனி குறுகி காங்கிரஸ் நின்று கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தன்மானமிக்க தொண்டர்களாக வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அறிவாளை அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார் அருமைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள்.